வணக்கத்துக்குரிய கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, அம்மாவுடைய ஆட்சியை நான்கரை ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஒரு பொற்கால ஆட்சியை தந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வணக்கத்துக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அருமையான எடப்பாடியார் அவர்கள் இன்றைய தினத்திலே நடக்கின்ற இந்த கொடுங்கோல் ஆட்சியை கண்டித்து அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டதின் பேரில் இந்த செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடியா ஆட்சியில் மூன்று ஆண்டு காலத்தில் மக்களை பாதிக்கின்ற வகையில் மின்சார உயர்வை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அதேபோல் நம்முடைய சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் விஷசாராயம் அறிந்து இருபத்தி மூன்று நபர்கள் உயிர் பலியை வாங்கிய இந்த திமுக அரசை கண்டித்து, அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமீபத்தில் அறுபத்தாறு உயிர்களுக்கு மேல் பலி வாங்கிய இந்த விஷசாராயம் அருந்திய இந்த திமுக அரசுடைய செயலை கண்டித்து, அன்றாடம் விலைவாசி மக்களை பாதிக்கின்ற வகையில், விண்ணை தொடுகின்ற வகையில் ஒரு பெரிய விலைவாசி ஏற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. தினமும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அன்றாடம் படுகொலைகள், இப்படி எண்ணற்ற சோதனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கழகத்தினுடைய மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி அடைய செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.